natrinai padal. பாலைகார்காலத்து பிரிவுபாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை தோழியால் பிரிவு உணர்த்தப்பட்ட தலைமகள் சொல்லியது. பாடியவர் தரவு கிடைக்கவில்லை. பாடப்பட்டவர் தலைமகன். என் ஆவதுகொல் தோழி மன்னர் வினை வல் யானை புகர் முகத்து அணிந்து பொன் செய் ஓடை புனை நலம் கடுப்ப புழற் காய் கொன்றை கோடு அணி கொடி இணர் எ கல் மீமிசை மேதக மலரும் பிரிந்தோர் இரங்கும் அரும் பெறல் காலையும் வினையை நினைந்த உள்ளமொடு துணை செல்ப என்ப காதலர் ஒழிதும் என்ப நாம் வருந்து படர் உழந்தே. தோழி அரசருடைய போர்த்தொழில்வல்ல யானையின் புள்ளியையுடைய முகத்திலணிந்த பொன்னாற் செய்த நெற்றிப் பட்டத்தில் அலங்கரித்த அழகிய தோற்றம் போல, உள்ளே புழலமைந்த காயையுடைய சரக்கொன்றையின் கிளைகளில் அழகிய கொடிபோன்ற பூங்கொத்துகள் பெரிய மலையின் மிகவுயர்ந்த இடத்தில் மேம்பட மலரா நிற்கும். பிரிந்தோர் வருந்துகின்ற பெறுதற்கரிய கார்காலத்திலும் தாம் செய்ய வேண்டிய காரியத்தையே கருதிய வுள்ளத்துடனே நங் காதலர் விரைந்து செல்வாராயினர். அங்ஙனம் செல்லுகின்றவருடன் சேரவுஞ் செல்லாமல் நாம் வருந்துகின்ற துன்பத்திலுழன்று இங்கேயே தங்கியிருக்கக் கடவேமாயினும் இஃதென்ன கொடுமை? இவ்வண்ணம் பிரிதலால் இனி யாதாய் முடியுமோ ஒன்று சூழ்ந்து கூறாய். natrinai padal தலைவியின் பிரிவுத் துயரை வெளிப்படுத்துகிறது. தோழியிடம் தன் காதலர் போர்க்குச் செல்லும் செய்தியைக் கூறுகிறாள். அரச யானையின் பொன் நெற்றிப்பட்டம் போல கொன்றை மலர்கள் மலையின் உச்சியில் பூத்துக் குலுங்கும் கார் காலத்திலும் காதலர் வினை முடித்து வர துடிக்கிறார். பிரிவால் வாடும் தலைவி, அவர் பிரிந்து சென்றபின் தான் தனிமையில் வாடுவதை எண்ணி வருந்துகிறாள். இந்த பிரிவு எங்கு கொண்டு போய்விடுமோ என தோழியிடம் கலங்குகிறாள்.